வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து கோதுமை ரவையை உபயோகப்படுத்தி நம்ம வந்து இன்றைக்கி வீட்டில் சிம்பிளாக ஒரு அல்வா செய்யலாமா? கோதுமையை வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம வந்து அல்வா ரெடி பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்ம வந்து இந்த கோதுமை ரவை இருக்கு இல்லையா, அதை உபயோகப்படுத்தி இந்த அல்வா வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறதே இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த பொடி கோதுமை ரவையை வந்து ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுடைய மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்த தேவையான அளவுக்கு நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த 100 கிராம் உலக்கு இருக்கு இல்லையா, இதில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் நேற்று இரவே வந்து நான் இதை ஊற வச்சுட்டேன். மறுநாள் செய்கிறதுக்கு குறைந்தது ஒரு 8 மணி நேரம் வந்து இந்த ரவை வந்து நல்லா ஊறட்டும். நம்ம இரவு ஃபுல்லாகவே நான் ஊற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதை ஊற வச்சுருக்க ரவையை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கையிட்டு மசிக்கும் பொழுது நல்லா அப்படியே மசியுது பார்த்திங்களா. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம வந்து நல்ல கோதுமை பால் எடுக்கிறதுக்கு நம்ம அரைச்சி எடுக்கணும். நான் இதை வந்து நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். நம்ம தண்ணி எதுவுமே வேறு மாற்ற வேண்டாம். அதை நம்ம ஊற வச்ச தண்ணியை அப்படியே நம்ம வந்து அரைச்சிடலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வரேன். இப்போ பாருங்கள், அரைச்ச பாலை வந்து நான் வடிகட்டி இது போல் ஒரு சல்லடையை யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். அதனால் இதை நீங்கள் தண்ணீர் வந்து எவ்வளவு அளவுலாம் தேவையில்லை. நம்ம அதிகமான தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, அரைக்கிறதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு கோதுமை பால் வந்து எடுத்து வச்சாச்சு, ரெடியாக இருக்குது. நான் இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி நான் இதை அப்படியே நான் மூடி வைக்க போகிறேன். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கோதுமை பால் வந்து நல்லா தெளியணும். நல்லா தண்ணீர் தெளிஞ்சு வந்தோடனே நம்ம அதுக்கப்புறம் இது மேல் பக்கம் நிற்க பார்த்திங்களா, இந்த தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். அடிப்பகுதியில் வந்து நம்ம கோதுமை பால் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இதுதான் நம்ம வந்து 100 கிராம் கோதுமை ரவையை ஊற வச்சு எடுத்ததில் கிடைக்கக்கூடிய பால் வந்து எவ்வளவு இருக்குன்னு இப்போ நம்ம அளந்து பார்த்துக்கலாம். நான் அதே உலக்கு தான் எடுத்திருக்கேன்.
1.5 உலக்கு இருக்குது. இந்த கோதுமை பால் வந்து நமக்கு 1.5 உலக்கு கிடச்சிருக்கு. இதனுடைய அளவை பொறுத்து தான் நம்ம அடுத்தது வந்து சுகர்லாம் நம்ம எடுக்கணும். இப்போ நமக்கு கோதுமை பால் ரெடியாக இருக்குது. இப்போ அதே உலக்கை தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து நான் 100 கிராம் வந்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பட்டி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதில் வேறு எந்த ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே சேர்க்கலை, கலர் பொடியும் சேர்க்கலை. 100 கிராம் வந்து ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் எக்ஸ்ட்ரா இதில் இருந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தனியாக வந்து கேரமல் பண்ணுறதுக்காக எடுத்திருந்தேன். ஆனால் வந்து கலர் வந்து நான் லைட்டாக தான் வந்தது. நான் 2 டீஸ்பூன் எடுத்திருந்ததுனால. அதனால் நீங்கள் செய்யும் பொழுது கொஞ்சம் நல்ல டார்க் கலர் வேணும் அப்படிங்கும்போது ஒரு 1/4 கப்பு, அதாவது 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஒயிட் சுகர் எடுத்து கேரமல் செஞ்சுக்கோங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக நிறைய அளவில் கிடைக்கும். நான் வந்து ஒரு தேன் கலர், லைட் தேன் கலரில் தான் நான் இதை எடுத்திருந்தேன். நம்ம கேரமல் என்ன கலரில் எடுக்கமோ அந்த கலரில் தான் நமக்கு அல்வா வந்து கிடைக்கும். நான் இது இன்றைக்கி லைட் கலர் எடுத்திருந்தேன். இப்போ இந்த கடாயில் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் கோதுமை பால் கூட இந்த ஒயிட் சுகரையும் கலந்து இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுருக்கேன். இதை வந்து கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கேரமல் பண்ணாமல் கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். இதே கலர் ஒயிட் கலரில் இருக்கும்.
சீனி பிசுபிசுப்பு வரும்.
ஆனால் கலர் எதுவும் சேர்க்குறதா இருந்தால் அது உங்கள் விருப்பம். கோதுமை மாவுலேயும் இந்த அல்வா வந்து கோதுமை அல்வா வந்து ரெடி பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து கோதுமை ரவையை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், இது ஒரு 5 நிமிஷம்தான் ஆகும். ஈஸியாக செஞ்சிடலாம், விரைவாகவும் செய்யலாம். நம்ம அளவும் வந்து நமக்கு கம்மியான அளவு இல்லையா, அதனால் விரைவாக முடிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் எடுத்து வச்சுருக்கிற அந்த கேரமல் வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். இந்த கலர் மட்டும்தான் இதில் வரும். இப்போ நான் இந்த கேரமல் வந்து இன்னும் கொஞ்சம் டார்க்காக எடுத்திருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் டார்க் கலரில் வந்திருக்கும். நெய்யும் நமக்கு அதிகமாக தேவைப்படாது. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் நெய் சேர்த்துருக்கேன். இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து அல்வா வந்து நல்லா கிளறிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த சில்வர் கடாயில் தான் நான் இதை அல்வா ரெடி பண்ணுறேன். நீங்கள் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் அதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் இந்த பாத்திரத்துலேயும் அல்வா வந்து எப்படி ரெடி பண்ணலாங்கிறத உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த கடாயை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடி பிடிக்காமல் இருக்கணும், அதனால் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பப்போ நீங்கள் வந்து நெய் வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. மொத்தத்தில் ஒரு 3 அல்லது 4 ஸ்பூன் தான் நமக்கு நெய் வந்து தேவைப்படும்.
நான் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக காட்டியிருக்கிறேன். மொத்தத்தில் இந்த அல்வா நமக்கு வந்து ஒரு 150 கிராம் வந்து நமக்கு அல்வா வந்து கிடைக்கும். பாருங்கள், கட்டி எதுவும் இல்லை. நான் நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா எடுத்திருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் முந்திரி பருப்பும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு நான் நெய்யில் வறுக்காமல் தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். பாருங்கள், நல்லா திக்காக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பருப்பு சேர்த்துடலாம். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நெய்யில் வறுத்தும் சேர்த்துக்கிடலாம். நான் இன்றைக்கி நெய்யில் வறுக்கலை, அப்படியே தான் நான் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக செய்யலாம். கார்ன்ஃப்ளவரில் செய்வாங்க, அதே போல் தான் இந்த கோதுமை பால் எடுத்து செய்கிறதும் நம்ம ஈஸியாக செய்யலாம். நம்ம நைட்டே நீங்கள் ஊற வச்சுருக்கீங்க அப்படின்னா காலையில் இதை நம்ம ரெடி பண்ணிடலாம். அரை மணி நேரம் நீங்கள் வெயிட் பண்ணால் போதும். தேங்காய் பால் இது சாரி கோதுமை பால் வந்து நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். பாருங்கள், நம்மளுக்கு கோதுமை அல்வா ரெடி ஆகிட்டு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை வந்து ஒரு கிளாஸ் பவுலில் நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு அதில் நான் இதில் செட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட வடிவத்தில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கலர் எதுவும் சேர்க்காததுனால நமக்கு அல்வா வந்து ஒரு க்ரீமி கலரில் கிடச்சிருக்கு. சமப்படுத்தியிருக்கேன். பாருங்கள், ஈஸியாக செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.